சீமான் கடந்த பதினஞ்சு வருஷமா தன் தம்பி தங்கச்சிகளோட காதுல ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப ஒரு மந்திரம் மாதிரி ஓதிக்கிட்டே இருக்கிறாரு. திமுகங்கிறது இந்த மண்ணுல இருக்கிற மிகப்பெரிய நச்சு மரம். அந்த நச்சு மரத்தை வேரோட புடுங்கி வெட்டி வீசாம தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லதும் நடக்காது அப்படிங்கிறத வேற வேற வார்த்தைகள்ல வேற வேற விதமா பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த கூமுட்டைகளும் அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனா உண்மையில சமகாலத்துல இந்த மண்ணுல இருக்கிற ஒரு நச்சு மரம்னா அது நொன்னன் சீமான் தான். விஷத்திலேயே கேடுகட்ட விஷம்னா அது நொன்னன் சீமான் தான். நொன்னன் சீமான் எப்பேற்பட்ட கொடூரமான விஷம்ங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, சமீப நாட்கள்ல அருந்ததியர் உள்ஒதுக்கீடுக்கு எதிராக நொன்னன் சீமான் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த விஷயத்தை சொல்லலாம். ஆக்சுவலா அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சம்பந்தமா நொன்னன் திரும்ப திரும்ப வளைச்சு வளைச்சு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்றாருல, அதுல அவரு ஒரே நேரத்துல ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் இல்ல ஓராயிரம் மாங்காய் அடிக்கிறாரு. அண்ணனுக்கு என்னமோ கல்லை விட்டு எரிஞ்சா கை நிறைய மாங்காய்கள்லாம் கிடைக்குதுதான். ஆனா நமக்கு அது குடிய கெடுக்கிற மாதிரியான ஒரு மேட்ரு. அது என்னங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே கஸ்தூரி மாமி கைதுக்கு நொன்ன முட்டு கொடுத்துருக்கிறாப்ல, அதுல இருக்கிற சில பல சுவாரஸ்ய தகவல்களை என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவான். ஆக்சுவலா பார்ப்பனர்களுக்கு ஒரு பாதிப்புன்னா நொன்ன படையெடுத்து ஆடுவாரு. அவன் யோக்கியமா இவன் யோக்கியமா, அவனுக்கு எதிராக ஏன் நடவடிக்கை எடுக்கல, இவனை ஏன் கீழே போட்டு மிதிக்கல, அவனை மட்டும் ஏன் அடிச்சு நொறுக்குறீங்கன்னு அண்ணனுடைய அந்த ஆர்ப்பாட்டம்ங்கிறது வேற லெவல்ல இருக்கான். ஆனா நேத்து என்ன நினைச்சாருன்னு தெரியல, அண்ணனுடைய பேச்சுல ஒரு ஆக்ரோஷம் இல்லை, ஒரு மாதிரி மென்மையா தான் இருந்தது. ஆனா பேச்சு என்னமோ மென்மையா தான் இருந்ததே தவிர அவருடைய வார்த்தையெல்லாம் ரொம்ப ஷார்ப்பா தான் இருந்தது. ஆ, நீங்க ஆள்றீங்க, உங்க ஆட்சி, உங்க சட்டம், உங்க நியாயம், உங்களுக்கு வேண்டாதவங்களை கைது பண்ணுவீங்க, உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை கைது பண்ணாம விடுவீங்க. அந்த அம்மா அப்படி என்ன தப்பா பேசிருச்சு? தான் பேசுனது தப்புன்னு அந்த அம்மா மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் கைது பண்ணியே தீர்வன்னு நீங்க அடம் பிடிக்கிறதெல்லாம் அதிகாரத்தின் உச்சம், ஆணவத்தின் உச்சம். அதிகார திமிரில் நீங்க பழிவாங்கல் நடவடிக்கையில ஈடுபடுறீங்க, அவ்வளவுதான் அப்படின்னு நொன்ன தன்னோட பாடி லாங்குவேஜை ஒரு மாதிரி மென்மையா வச்சுக்கிட்டு வாய் வார்த்தைகள்ல வன்மத்தை கொட்டியிருந்தாரு. தான் ஆடலைன்னாலும் தன்னோட சதை ஆடும்பாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணன் ஆடலைன்னாலும் அவரோட வாய் தெளிவா ஆடி இருந்தது. இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, கஸ்தூரி மாமிக்கு முட்டு கொடுக்க அந்த பக்கம் அவாக்களே யாரும் வரல. அதுலயே ரங்கராஜ் பாண்டே எல்லாம் ஓவர் நைட்ல நல்லவர் ஆயிட்டாரு, நெம்ப நெம்ப நல்லவர் ஆயிட்டாரு. அந்த அம்மா பேசுனதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்புங்க, நான் நல் நான் நெம்ப நல்லவங்கன்னு பாண்டே கிட்டத்தட்ட படுத்தே விட்டார். அதே மாதிரி அந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண அர்ஜுன் சம்பத்தும் நேக்கா கலந்துக்கிட்டாரு. அந்த போராட்டத்தில் அந்த அம்மா பேசுனுங்க பேசின கருத்துங்கிறது அதோட தனிப்பட்ட கருத்து, அதுல நாம சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த அம்மாவோட கருத்தோட பின்விளைவுகளை அந்த அம்மாவே ஃபேஸ் பண்ணிக்கும், எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவர் ஒரு மாதிரி நேக்கா கலந்துக்கிட்டாரு.
இருந்தாலும் நொன்னனுக்கு மனசு ஆறல. நாம கை விட்டுட்டா அப்புறம் அவாக்களை யாரு தான் காப்பாத்துறது, கஸ்தூரி மாமியை யாரு தான் காப்பாத்துறதுன்னு நொன்ன ஒரு மாதிரி அண்டை கொடுக்க முயற்சி பண்ணியிருந்தாரு. இது எல்லாத்துக்கும் மேல அண்ணனின் முன்னாள் தங்கச்சி இல்லை அந்த அம்மா, ஸோ அந்த பாசமும் இருந்திருக்கலாம். மொத்தத்துல சீமானோட தமிழ் தேசியம்ங்கிறதே அதுதான். அவாக்கள் மேல தூசு துரும்பு படாம மாசு மறு எது ஏற்படாம பாத்துக்கிறது தான் சீமானோட தமிழ் தேசியம். அண்ணன் அதை பல தடவை ஒப்புதல் வாக்கு மூலமாவே கொடுத்திருக்கிறாரு. எல்லாரும் கை விட்டாங்க அவாக்களை இவாக்களை, அப்புறம் நானும் கை விட்டுட்டா அப்புறம் அவங்களுக்கு யாரு தான் பாதுகாப்பு, நான் அவங்கள அரவணைச்சுக்கிறது தான் உண்மையான தமிழ் தேசியம் அப்படின்னு பல தடவை அண்ணன் உருட்டி இருக்கிறாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்பாவி ஆமை குஞ்சுகளுக்கு வேணும்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் புரியாம இருக்கலாம், நமக்குமா புரியாத. ஏன்னா அந்த அம்மா தமிழர்களை பல தடவை கேவலப்படுத்தி இருக்குது. நீங்கெல்லாம் எதுக்கு லாய்க்கு இல்லை, நீங்கெல்லாம் திருடி திங்கிறதையோ பொழப்பா வச்சிருக்கிறீங்கன்னு பல தடவை ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்குது. இதை கண்டு அந்த பக்கம் அவாக்களே பயந்து கிடக்குறா. ஏன்னா நாம பிராமின் டாமினேஷன் என்னென்னவெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் ஆமா அப்படித்தான், நாங்க இருக்கிற வரைக்கும் எங்க வாகட்ட அதிகாரம் இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருந்தது, நீங்க என்னைக்கு அதிகாரத்துல வந்து உக்காந்தீங்களோ அன்னைக்கு தான் எல்லாம் நாசமா போச்சுன்னு அத்தனையும் அந்த அம்மா ஒப்புதல் வாக்கு மூலமாவே கொடுக்குது. எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு அந்த அம்மா எல்லாத்துலயும் காட்டி கொடுக்கறதுனால அவாக்களே அந்த அம்மா அந்த அம்மாவை சீன்றது இல்லை. நீங்க வேணா கவனிச்சு பாருங்க, பாண்டே எல்லாம் கஸ்தூரி மேடம் வர்றாங்கன்னு தெரிஞ்சா அந்த பக்கம் போகவே மாட்டாரு. எந்த பிராமின் மீட்டிங்க்கும் கஸ்தூரி வர்றாங்கன்னா பாண்டே அதுல இருக்க மாட்டாப்ல. அவருக்கு தெல்ல தெளிவா தெரியும் இந்த அம்மா சேம் சைடு கோல் போடுது, தேரை இழுத்து தெருவில் விடுதுன்னு. அதனால பாண்டேக்கெல்லாம் நேக்கா கலட்டிக்கிறா. ஆனாலும் அண்ணனால அண்டை கொடுக்காம இருக்கவே முடியல. இப்போ அந்த அம்மா பேச்சுல சூத்திர பயல்கள்லாம் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க எல்லாம் கெட்டு போச்சுன்னு அதைய ஐயரம்மா பேசாம வேற யாராவது, அது சோக்கால்டு மேல் ஜாதிக்கார அம்மாவே தான் இருந்திருக்கட்டும், யாராவது பேசியிருந்தா நொன்ன இந்நேரம் சும்மா இருந்திருப்பாரா? அதுலயும் தெலுங்கு பேக்ரவுண்ட் இருக்கிற யாராவது அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தா அவ்வளவுதான், அண்ணன் தமிழ்நாட்டையே ரெண்டா பொளந்திருப்பாப்புல, வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாப்புல, அவ்வளவுதான், அண்ணன் கூட்டின அளப்பறைக்கு அளவே இல்லைங்கிற மாதிரி ஆயிருக்கான். ஆனா இந்த அம்மாங்கிறதுனால அண்ணன் நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு அமைதியாக இருக்கிறார். அதனால பார்ப்பனர்களை பாதுகாப்பதுதான் சீமானின் தமிழ் தேசியம். அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. Right, coming to the point. Arunthathiyar உள்ளொதுக்கீடு சம்பந்தமா சீமான் பண்றதெல்லாம் அயோக்கியத்தனத்தின் உச்சம், பேராபத்தின் உச்சம். அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா உள்ளொதுக்கீடுங்கிறது என்ன, பொதுவா இடஒதுக்கீடுங்கிறதே என்ன, அது எதுக்காக கொண்டு வந்தாங்க, இடஒதுக்கீட்டுக்கு உள்ளேயே ஒரு உள்ளொதுக்கீடெல்லாம் ஏன் தேவைப்படுது அப்படிங்கிறதெல்லாம் உங்களை விட என்னை விட நம்ம எல்லாத்த விட நொன்னன் சீமானுக்கு நல்லாவே தெரியும். பெரியார் இயக்கத்தில் இருந்தவர் தான் அவர், கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களை கரைச்சு குடிச்சவர் தான். ஸோ உள்ளொதுக்கீடோட அவசியம் என்னங்கிறதெல்லாம் நம்ம எல்லாத்த விட நொன்னன் சீமானுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே வித விஷத்தை விதைக்கிறாரு. அருந்ததியர்களை காட்டி தேவேந்திரர் பறையர் இவங்க மத்தியில எல்லாம் வெறிய கிளப்பி விடுறாரு. இதெல்லாம் அயோக்கியத்தனத்தின் உச்சம். ஏன்டா ஆம குஞ்சுகளா, உங்க நொன்னை எடுக்கிற அந்த பத்து அஞ்சு பிச்சை ஓட்டுக்கு இந்த எச்ச வேலையெல்லாம் தேவையான்னு கேட்கிறேன். இப்படி எச்ச பொழப்பு பொழைச்சு அவங்கள இவங்களுக்கு எதிரி, இவங்களை அவங்களுக்கு எதிரின்னு அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு வெறியை கிளப்பி விட்டு தான் அந்த பத்து அஞ்சு பிச்சை ஓட்டை வாங்கணும்னா உன்னொன்னு நாலு பேர்த்திட்ட வாங்கி குடிக்கலாம்டா, எதுக்குடா இப்படி ஒரு கேவலமான வேலை பார்க்குறாரு? காலங்காலமாக சொத்துரிமை மறுக்கப்பட்டு, கல்வி உரிமை மறுக்கப்பட்டு, ஆயுதமேந்தும் உரிமை மறுக்கப்பட்டு, ஊருக்கு வெளியே தீண்டத்தகாதவர்களாக தூக்கி வீசப்பட்ட மக்களால் மெயின் அந்த எஸ்சி கேட்டகரிக்குள்ள எல்லாரோட எல்லாரோடையும் போட்டி போட்டு அவங்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேஷனுக்கு போக முடியல, அவங்களுக்கு உண்டான அதிகார பதவியெல்லாம் அடைய முடியலன்னு அதுக்குள்ள ஒரு மூணு பர்சன்ட் உள்ஒதுக்கீடு கொடுத்தா உங்க நொன்னனைக்கு என்னடா கேடு வந்தது? ஆயிரம் ஆயிரம் வருஷமா நம்ம தலைமையில ஏறி உக்காந்துக்கிட்டு காதலியே செஞ்சுக்கிட்டு இருந்தானுங்கல்ல, அவனுங்களுக்கு எதிராலாம் ஏன்டா உங்க நொன்ன வாயவே திறக்க மாட்டேங்கிறாப்புல? நான் தான் திரும்பவும் சொல்றேன், உங்க நொன்ன இந்த எச்ச பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாலு பேர்த்துக்கிட்ட வாங்கி குடிக்கலாம். அது மட்டும் இல்லாம சரி அப்படிதான் தேவேந்திரர்களுக்கும் பறையர்களுக்கும் உங்க நொண்ணன் தான் பெரிய பாதுகாப்பா? அந்த பக்கம் போய் என்னங்கிறாரு, இவங்கெல்லாம் தேவேந்திரர்களை பட்டியலிருந்து வெளியேற்ற மாட்டாங்க, பட்டியலில் இருக்கிறதுங்கிறது கேவலமான விஷயம், நான் ஆட்சிக்கு வந்துதான் அதை செய்ய போறேன்னு இன்னொரு இத்து போன பீத்த கதையை சொல்றாரு. உங்க நொண்ணனை ஒண்ணு இங்க நிக்க சொல்லுங்க, இல்லைன்னா ரோட்டோட அந்த பக்கம் நிக்க சொல்லுங்க. நடு ரோட்ல நின்னா அடிபட்டு செத்து போயிடுவாரா கூமுட்டைகளா? பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது தேவேந்திரர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய எவ்வளவு பெரிய அநீதி, எவ்வளவு பெரிய துரோகம்ங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்க நொண்ணனுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த அயோக்கியத்தனமான பேச்சை பேசுறாரு. பட்டியலிருந்து வெளியேறி அவங்க எம்பிசிக்கு போனாலும் சரி, பிசிக்கு போனாலும் சரி, இல்ல ஃபார்வர்டு காஸ்ட்டுக்கே போனாலும் சரி, அவ்வளவுதான். அவங்களால அங்க இருக்கிறவங்களோட போட்டி போட முடியாது. அவங்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேஷனுங்கிறது சுத்தமா இல்லாம போயிடும். தேவேந்திரர்கள் பட்டியலிருந்து வெளியேறணும்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க அத்தனை பேர்த்துக்கு இந்த பிராக்டிக்கலான உண்மை தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த அயோக்கியத்தனத்தை பண்றாங்க. பட்டியலிருந்து தேவேந்திரர்கள் வெளியேறினா அதை விட அவங்களுக்கு இணை இழைக்கப்படக்கூடிய வேற அநீதி ஒண்ணு கிடையாது இந்த நாட்டில். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உங்க நொன்ன கேடு கட்ட விஷம்டா ஆம குஞ்சுகளா, புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அநியாயம் அக்கிரமம்னு உங்க நொன்ன திரும்ப திரும்ப பேசி ஆர்எஸ்எஸ் விசுவாசத்தையும் பக்காவா காட்டுறாரு. ஆக்சுவலா இந்த ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் உடைய நிலைப்பாடு என்னவோ அதுதான் நொன்ன சீமானோட நிலைப்பாடும். ஆர்எஸ்எஸ் உடைய நிலைப்பாடுங்கிறது என்ன? ரிசர்வேஷனை பத்தின ஒரு நல்ல எண்ணமே நம்ம மக்கள் மத்தியில் இருக்கக்கூடாது. எந்நேரமும் ரிசர்வேஷனுங்கிறது ஒரு பேசு பொருளாவே இருக்கணும். இந்த சாதிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கறதுனால அந்த சாதிக்காரன் பாதிக்கப்படுறான், அந்த சாதிக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுனால இந்த சாதிக்காரன்லாம் பாதிக்கப்படுறான் அப்படின்னு ரிசர்வேஷனை பத்தின ஒரு டிஸ்கஷன் எப்பயும் மக்கள் மத்தியில் இருந்துகிட்டே இருக்கணும். அதை பத்தின ஒரு நல்ல அபிப்பிராயம்ங்கிறதே நம்ம மக்கள் மத்தியில் இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. அதில் அவங்க ஓரளவுக்கு வெற்றி பெற்றும் இருக்கிறாங்க. நீங்கள் வேணா பப்ளிக்கில் யாரை வேணும்னாலும் கேட்டு பாருங்க, அது எதுக்குங்க ரிசர்வேஷன்லாம், அது இருக்கிறதுனால தாங்க நாமெல்லாம் போக முடியல, அவன் மட்டும் போகிறான், நம்மளை விட கம்மியான மார்க் வாங்கணும்னெல்லாம் போகிறான், நம்ம பசங்க போக முடியல, எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதானே, எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க, அது எதுக்கு அப்படிங்கிறது தான் பதிலாக வரும். இதெல்லாம் நம்ம விரலை எடுத்து நம்ம கண்ணை குத்த வச்சு அதுதான் நமக்கு நல்லதுன்னு நம்மளையே நம்ப வைக்கிற டெக்னிக் தான். அதுக்கு தான் நொன்னை இப்போ துணை போயிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடுங்கிறது திரும்ப திரும்ப பேச பொருளானா பொது புத்தியில என்ன வரும்? எதுக்குப்பா இதெல்லாம் உள் ஒதுக்கீடு வெளி ஒதுக்கீடு வெங்காய ஒதுக்கீடெல்லாம் தூக்குங்க, எல்லாம் ஓப்பன்ல வைங்க, அவன் சத்து இருக்கிறவன் போறான், இல்லாதவன் வெளியே நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் வரான். அதுதான் அண்ணன் ஒரே கல்லுல பல மாங்காய் அடிக்கிறாரு. ஒன்று அருந்ததியர்களை காட்டி இந்த பக்கம் இவங்களுக்கெல்லாம் நான் தான் பாதுகாவலர்னு காட்டி அந்த நாலு ஓட்டை வாங்க முயற்சி பண்றாரு. அந்த பக்கம் ரிசர்வேஷனே வேண்டாம்ங்கிற அந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவுக்கும் பக்காவா வேலை பார்க்குறாரு. இதையெல்லாம் அப்பாவி ஆமை குஞ்சுகள் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.